உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நாடகக்கலை ரசிகர்களுக்கு ஒரு வருத்தமான செய்தி. அஞ்சூர் நாட்டில் பிறந்து மேலூர் பில்கேட் அன்னை சத்யா நகரில் வசித்து வந்த புதுக்கோட்டை நடிகர் சங்க தலைவரும் தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினரும் இயலிசை நாடகமன்ற செயற்குழு உறுப்பினரும் அனைத்து நாடக நடிக சங்க கூட்டமைப்பின் முன்னாள் பொருளாளரும் மற்றும் நடிகர்களின் பாதுகாவலருமான கலைமாமணி எஸ்.எம். இசையரசன் ஐயா அவர்கள் நேற்று மாலை உடல்நலக்குறைவினால் இயற்கை எய்தினார்கள். அன்னாரது பூத உடல் இன்று மாலை 4 மணியளவில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அன்னார் அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் இந்த நாடக உலகத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் பதிவு செய்கிறோம்.
ஐயா, நான் இட்டது நாலு மூட்டை, புரிஞ்சது மூணு குஞ்சு. ஐயா, நான் இட்டது நாலு மூட்டை, புரிஞ்சது மூணு குஞ்சு. மூத்த குஞ்சுக்கிற தேடி மூணு மலை சுத்தி வந்தேன். நடு குஞ்சுக்கிற தேடி நாலு மலை சுத்தி வந்தேன். இளைய குஞ்சுக்கிற தேட போகையிலே, போகையிலே, போகையிலே. கண்ணிருந்து கண்ணி போட்டா பாட்டை ஏறி பெருகி எரு பாட்டை நாம் பெற்ற மக்கா, நாம் பெற்ற மக்கா. உங்களை பாதியில விட்டு போ பரலோகம் போறேனே, போறேனே, போறேனே.
வளையன பெருங்கணமா அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா.
கைகளிலே போட்டு விட்டார், கைகளிலே போட்டு விட்டார்.
தனி மரமாக தனி மரமாக.
சங்க தலைவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பீரியடாக இருக்கார். இன்னைக்கு வந்து 1000 மனுஷனுக்கு அள்ளி கொடுத்தவர் ஒரு வள்ளல். இன்னைக்கு கூட 4 பேருக்கு சோறு போடணும்னு நினைக்கிறவர். ஆனால் அவர் வந்து இறந்து போனது எங்களுக்கெல்லாம் மன வருத்தம் தான். ஆனால் கிட்டத்தட்ட கலைமாமணி பட்டம் வாங்கினவர், அதோடு இல்லாமல் சென்னையில் ஒரு முக்கியமான பதவியில் இருந்தவர், அதோடு இல்லாமல் அன்னதானங்கள், போக்குவரத்து, அனைத்து கோயில்களையும் யாருக்கு என்ன வேணாலும் இருந்தாலும் அங்கே அன்னதானம் போடக்கூடிய ஒரு நல்ல தலைவர். அந்த தலைவரை நாங்கள் இழந்து விட்டோம். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இவர் மாதிரி ஒரு நல்லவரை பார்க்க முடியாது. அந்த ஆழ்ந்த வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் சாலூர் கணேசன் பேசுகிறேன். நான் 1986 நாடக நடிகராக வெளியே வந்தவன். நடிகர் சங்கம்னா எங்கே இருக்குன்னு தெரியாது. எங்கள் வாத்தியார் பாடம் எழுதி கொடுத்தாங்க, அரங்கேற்றம் பண்ணி விட்டாங்க. ஆனால் நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்கிறத எனக்கு வழிகாட்டினவர் அன்புக்குரிய எங்கள் அண்ணன் தலைவர் இசையரசன் தான். அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் காலம் ஓட்டி வந்தேன். நான் குடும்ப நண்பர்களாக இருந்தோம். அவர் பணிகளில் கலை உலகத்தில் சிறந்த பணிகளில் தொண்டு செய்திருக்காரு, பெரும் அவார்டுகள்லாம் வாங்கியிருக்காரு. அவர் தொடர்ந்து நாங்களும் வந்துக்கிட்டே இருந்தோம். தற்போது அவருடைய இழப்பு என்பது எங்களுக்கு மன கஷ்டமாக இருக்குது. தமிழ்நாடு நடிகர் சங்கம் மொத்தமாகவே அந்த மன இழப்பு கஷ்டத்தில் இருக்குங்க. அவர்கள் இழப்பு வந்து எங்களுக்கு மன வருத்தத்தை அளிக்கிறது. நாடகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த அவர் இறப்பு வந்து எங்களுக்கு இழப்பும் தருகிறது. அந்த அவரை இழந்து வாடும் அந்த குடும்பத்தினருக்கு எங்களுடைய நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் அன்பு அன்னார் எஸ்.எம். இசையரசனுடைய மறைவு எங்கள் எல்லாருக்கும் பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அன்னாருடைய குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். வணக்கம்.
வணக்கம். காரைக்குடி இசைநாடக சங்கத்திலிருந்து புதுக்கோட்டை சங்க தலைவர் இசையரசன் அவங்களுடைய இரங்கலுக்காக வந்திருக்கோம். ஒரு நடிகன் என்று சொன்னாலும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. அது மட்டுமல்லாமல் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தில் இனிமேல் இதுபோல் ஒரு தலைவர் கிடைக்க மாட்டார் என்பது மிக அரிது. முத முத நான் அவர் சம்பளம் வாங்கினது அவர் கையில் தான். முத சம்பளம் அவர் கையில் தான் நான் வாங்கியிருக்கேன். என்னுடைய நாடக பயணம் மிகவும் நன்றாக இதுவரை இருந்து வருகிறது. எந்த விதமான ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு மனிதன், அப்பேற்பட்ட ஒரு மனிதன் இன்று இயற்கை எழுதி விட்டார். அருமை அண்ணன் இசையரசன் அவர்கள் இழப்பு புதுக்கோட்டை நடிகர் சங்கத்துக்கு மட்டுமல்ல, அனைத்து சங்கத்தினும் ஒரு மிக பெரிய இழப்பு. அது மட்டுமல்லாமல் தென்னிந்திய நடிகர் சங்கத்திலும் இருந்து சிறிது காலம் பணியாற்றி நல்ல பெயரை வாங்கி வந்தவர். அவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ அங்கே வந்து நிற்காம நாங்கள் பார்த்ததே கிடையாது. அப்பேற்பட்ட அன்பு முதல்ல நிற்கிறாள். அப்பேற்பட்ட ஒரு அன்பு உள்ளம் இயற்கை எழுதி விட்டார். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி விரும்புகிறேன்.
வணக்கம். நான் ராஜ நடிகை RS Thenmozhi.
இறந்தாலும் பிறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு. அதுக்கு மிக பொருத்தமானவர் எங்கள் சங்கத்தின் தலைவர், முன்னாள் இந்நாள் என்னால் தலைவர். அவர் ஒரு சிறு குழந்தை போல யார் என்ன சொன்னாலும் எதுவும் மனசுக்குள்ள வச்சுக்காம எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக எல்லா கலைஞர்களுக்கும் பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாருக்கும் சரிசமமாக இருந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணியிருக்காரு. நாங்களாம் சில திரைப்பட நடிகர்களை பார்க்கறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. ரொம்ப ஏங்கின காலகட்டத்தில் எங்களை தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் முதல் முதல்ல உறுப்பினர் ஆக்குனது எங்கள் ஐயா தான். முத முத புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தில் எங்கள் எல்லாரையும் உறுப்பினர் ஆக்குனதுக்கு பிறகு தான் அப்புறம் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கம் காரைக்குடியிலேருந்து எல்லாரும் அங்கே மெம்பர் ஆனதுக்கு காரணம். அதுக்கு மிக முக்கியமானவர் இவர். எங்களுக்கு ரொம்ப ஒரு ஆலமரம், எங்கள் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்துக்கு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தில் நாங்கள் பறவைகள்லாம் ஒன்று கூடி இருந்தோம். ஆனால் இப்போ பெரிய ஆலமரமே சரிஞ்சு போயிருக்கு. இனி அந்த ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த ஒற்றுமையை கொண்டு வர்றது யாரு அப்படின்னு தெரியல. எல்லாருக்கும் பதவி என்பது கிடைக்கும், ஆனால் ஆளுமை திறன் சில பேருக்கு தான் இருக்கும். அதில் மிகப்பெரிய ஆளுமை படைத்தவர் எங்கள் ஐயா இசையரசன். எல்லாருக்கும் இறப்பு அப்படின்னு இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் சில பேருடைய இறப்பு அது ஜீரணிக்க முடியலை, அது ரொம்ப மன வருத்தத்தை தருவது. பூமியில் பிறந்தவங்க என்னைக்கா இருந்தாலும் இறந்து தான் ஆகணும். ஆனால் சில பேருடைய இறப்பு தான் நம்ம மனசுடைய அடி மனசு ஒரு தாக்கம் ஏற்படுத்துது. அதனால் இனி எங்களுக்கெல்லாம் சங்க ரீதியாகவும் இல்லை ஒரு கலைமாமணியோ கலைச்சுடரோ இல்லை அரசாங்கத்திலேருந்து ஏதாவது ஒரு சலுகையோ வாங்கி கொடுக்கறதுக்கு யார் இருக்காங்க அப்படின்னு தெரியல. இனிமேல் இவருடைய ஆத்மா யாரையாவது அனுப்பணும். இனி இந்த உதவி பண்ணுறதுக்கு யார் இருக்காங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். அதனால் ரொம்ப உழைச்சிருக்காரு எங்கள் சங்கத்துக்காக. இப்படி ஒரு ஆலமரம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கமே இல்லை. எல்லா கலைஞர்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் சரிசமமாக இருந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணது. இன்னைக்கு இறைவன் எடுத்துக்கிட்டாரு. ஐயா ஆத்மா சாந்தி அடையணும், கடவுள் அவரை ஆத்மா சாந்தி அடைஞ்சு அவர் நிம்மதியாக அங்கேயாவது இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
எனக்கு ஒரு இடம் வேண்டும், அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும்.
பறவை தேவை உண்டு.
அண்ணன் இசையரசன் அவர்கள் வகிக்காத பதவி இல்லை, கலைஞர்களுக்காக செய்யாத சேவை இல்லை. அவர் முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்திலே தொடர்ந்து 8 முறை அவர் தலைவராக இருந்து அவர் மறைகின்ற வரை தலைவராக இருந்தார் என்ற ஒரு நற்பெயரை எடுத்தவர். எல்லா கலைஞர்களுக்கு இன்ப துன்பங்களிலே தவறாது கலந்து கொள்பவர். தம் சங்கத்து உறுப்பினர்கள் மட்டுமல்லாது எல்லா தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை நடிகர் சங்கத்திற்கும் செல்லக்கூடியவர். அதனால்தான் தமிழ்நாடு இசை நாடக சங்கங்களின் கூட்டமைப்பு என்று ஆரம்பித்து அதிலே அவர் பொருளாளராக இருந்து ஒவ்வொரு சங்கத்தினுடைய முகவரியும் ஒவ்வொரு சங்கத்தினுடைய உறுப்பினர் முகவரியும் தெரிந்து செயல்பட்டவர் அண்ணன் அவர்கள். அப்படிப்பட்ட அண்ணன் அவர்கள் தென்னிந்திய நடிகர் சங்கத்திலே தொடர்ந்து பல ஆண்டுகள் பொறுப்பிலே இருந்திருக்கிறார்கள். ஏலிசை நாடக மன்றத்திலே பல ஆண்டுகள் பொறுப்பிலே இருந்திருக்கிறார்கள். எங்களது கைலாசநாதர் கலைவிழா குழுவிலே அவர் பொறுப்பாளராக இருந்திருக்கிறார்கள். இன்றும் அவர் பொருளாளராக அதிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த நண்பர் அவர் இறந்த செய்தி தமிழகத்தில் உள்ள அத்துணை நாடக கலைஞர்களையும் ஒரு சேர ஒருத்தரை வருத்தப்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது முதலில் அண்ணன் இசையரசன் அவர்களுக்குத்தான். இன்று ஏராளமான கலைஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எல்லா சங்கமும் வந்திருக்கிறது. நானும் எங்கள் அருமை சகோதரர் எங்களுடைய பண்ணை சிங்காரவேலன் அவர்களும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக அண்ணன் பூச்சி முருகன் அவர்களும் மற்ற அனைத்து நிர்வாகிகளும், தலைவர் நாசர் அவர்கள், செயலாளர் விஷால் அவர்கள், பொருளாளர் கார்த்தி அவர்கள், துணைத் தலைவர்கள் அண்ணன் பூச்சி முருகன் அவர்கள், துணைத் தலைவர் அண்ணன் கருணாசு அவர்கள் மற்றும் அனைத்து செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அத்துணை பேரும் சேர்ந்து எங்களை இங்கே அனுப்பி வைத்து அவருடைய ஆழ்ந்த அனுதாபங்களை அவருடைய குடும்பத்தாருக்கு, குறிப்பாக அவருடைய கலை வாரிசும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் ஒருவருமான திரு தம்பி அறிவுராஜா அவர்களுக்கும் மற்றும் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகத்தைச் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்க சொல்லி எங்கள் இருவரையும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அனைத்து இசை நாடக சங்கங்களின் மாநில பேரவையின் சார்பாக தலைவர் MRM Balasubramaniam அவர்கள் சார்பாகவும், செயலாளராகிய என்னுடைய சார்பாகவும், பொருளாளர் சிங்காரம் அவர்கள் சார்பாகவும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் சார்ந்திருக்கிற எங்களுடைய கைலாசநாதர் கலைவிழா குழுவின் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதற்காக நானும் சங்கத்தினுடைய பொருளாளர் அண்ணன் மாணிக்கம் அவர்களும் இங்கே வந்திருக்கிறோம். காரைக்குடி இசை நாடக சங்கத்தின் சார்பாக நம்முடைய மரியாதைக்குரிய செயலாளர் சுகுமாரன் அவர்களும் பொருளாளர் மாணிக்கம் அவர்களும் அருமை தம்பி ஆட்டூர் ஆறுமுகம் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். மதுரை சங்கத்தினுடைய தலைவர் அவருடைய இனிய நண்பர் நம்ம டிவி ஜெயம் அவர்களும் கணேசபாண்டியன் அவர்களும் மற்றும் தோழர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்தத்திலே சொல்வதென்றால் அந்த சாவையே நாங்கள் குறை சொல்கிறோம். சாவே உனக்கு ஒரு நாள் சாவு வந்து சேராதா? சஞ்சலமே உனை நாங்கள் சஞ்சரித்து பாரோமா? தீயே உனை நாங்கள் தீமூட்டி பாரோமோ? தெய்வமே உனை நாங்கள் தேம்பி அள வையோமோ என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. அந்த இனியவருக்கு ஈடு இனி எவர் உண்டு என்றுதான் எங்களுக்கு நினைக்க தோன்றுகிறது. ஒட்டுமொத்தத்திலே அனைத்து கலைஞர்கள் சார்பாகவும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஞ்சூர் நாட்டிலே பிறந்து தென் மாவட்டத்திலே பபுனாக பெயர் விளங்கி புதுக்கோட்டை சங்கத்தில் கிட்டத்தட்ட 8 முறையாக தலைவராக இருந்து போற்றுதலுக்குரிய அருமை மாமா SM இசையரசன் அவர்கள் இன்று இறைவனடி சேர்ந்த செய்தியை கேட்டு மிகவும் வருத்தத்தில் இருக்கின்றோம். எங்களுடைய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் அருமை மாமா டிவி ஜெயம் அவர்களும், துணைத் தலைவர் அருமை அன்னார் PN Ganesapandi அவர்களும், போற்றுதலுக்குரிய காரைக்குடி சங்க தலைவர் அருமை அன்னார் காந்தி அண்ணா அவர்களும் இணைந்து அன்னாருக்கு இறுதி சடங்கில் பங்கேற்க வந்துள்ளோம். அன்னாருடைய ஆத்மா சார்ந்தடைய எல்லாம் அந்த இறைவனை வேண்டுகிறோம். நன்றி.
நமது நண்பர், ஆருயிர் நண்பர், 45 ஆண்டுகளுக்கு மேலாக நானும் நண்பர் இசையரசன் அவர்களும் ஒன்றாக சேர்ந்து மதுரையிலே நாடகம் பயின்றோம். அதன் பிறகு இங்கே முத்தமிழ் நாடக சங்கத்தில் 8 முறை தலைவராக அவர் ஜெயித்து காட்டினவர், ஜொலித்து காட்டியவர், மக்களையெல்லாம் கவர்ந்தவர். நாடக நடிகர் சங்கத்தினுடைய செயல்பாடுகளும் அந்த நிர்வாகமும் சரியாக முறையாக தெளிவாக நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு நண்பர் என்றால் இசையரசன் தான். அவருக்கு நிகர் அவர்தான். இதுவரை அவர் யாரும் இல்லை. எனவே அவரோடு தோளோடு தோளாக இருந்து நாங்கள் பணியாற்றிய நமது அன்புக்குரிய காந்தி அண்ணன் அவர்கள் காரைக்குடி நாடக நடிகர் சங்கத்திலே தலைவராக இருக்கிறார், பல பொறுப்புகளில் இருக்கிறார். அவரும் அவரோட ரொம்ப இணைந்தவர், ரொம்ப பற்று உள்ளவர். அப்பேற்பட்ட இங்கே இருக்கக்கூடிய பிரமுகர்கள், இங்கே வருகை இருந்திருக்குள்ள அத்தனை நல்ல உள்ளங்களும் இசையரசனோடு, நண்பர் இசையரசனோடு ரொம்ப நெருக்கமும் உருக்கமாக இருந்தவர். எனவே அவருடைய இழப்புங்கிறது ஆறா துயர், மறக்க முடியாத துயர். என்றுமே அவர் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படக்கூடிய மனிதர் விதைக்கப்படுகிறார். எல்லோருக்கும் ஒரு நல்ல ஒரு காட்சியாகவும் ஒரு காணமாகவும் ஒரு அறிவுபூர்வமாக நிர்வாகத்தை வழங்குவதற்கு பாடம் சொல்லிக் கொடுத்தவர் என்றுதான் சொல்ல முடியும் நம்மளுடைய இசையரசன் அவர்களை. ஆழ்ந்த இரங்கலை இப்பொழுது அவர் எல்லோருடைய சார்பாக, எங்கள் குடும்பத்தின் சார்பாக நாங்கள் அண்ணன் காந்தி அண்ணாவினுடைய சார்பாக, அனைவருடைய சார்பாக நாங்கள் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்து அன்னாருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறோம். கலைமாமணி புதுக்கோட்டை முத்தமிழ் நாடகர் சங்கத்தினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய, தமிழ்நாடு பாரம்பரிய நாட்டுப்புற கலைஞர் நலச்சங்கத்தினுடைய மாநில நிறுவனராக இருக்கக்கூடிய அடியன் கலைமாமணி சத்தியபாலன் கலைச்செல்வி நான் இதை வருந்துகிறோம்.
ஒரு ரெண்டு வார்த்தை.
வணக்கம். இன்றைய தினம் நம்மளை எல்லாம் விட்டு பிரிந்திருக்கின்ற நமது பாசமிகு இனிய சகோதரர், இந்த கலையினுடைய தகப்பனார் என்றே சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு முன்னோடி, நமக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக வாழ்ந்து காட்டிய ஒரு நல்வழிகாட்டி, அண்ணனை இழந்து வாடக்கூடிய இந்த குடும்பத்தாருக்கு முதலில் எங்களது ஆழ்ந்த இரங்கலையும் கண்ணீர் அஞ்சலியும் காணிக்கையாக்கி, நமது சிவகங்கை மாவட்டத்திலே பிறந்து இன்று தமிழகம் மட்டுமல்லாத உலகெங்கு அருகிலும் நமது நாடக கலைகளை உலகுக்கு உணர்த்திய ஒரு பாசமிகு அன்பு சகோதரை இழந்து விட்டோம். ஆகவே அவரை நாம் நம்மை விட்டு அவர் செல்லவில்லை, அவர் விதைக்கப்பட்டிருக்கிறார் என்று தான் கூற வேண்டும். ஆகவே நான் உங்கள் இசையரசு, முன்னாள் நான் நாட்டுப்புற கலைஞன், பின்னால் திரைப்பட நடிகர், அவர் எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக திகழ்ந்தார். அன்புக்கினிய சகோதரியார் கண்டா வர சொல்லுங்க என்ற பாடிய அந்த மாரியம்மாள் மூலமாக எனக்கு அறிமுகமானவர். புதுக்கோட்டையிலே நான் பாடி நடிக்கின்ற பொழுது என்னை ஆர்வமாக ஒரு உற்சாகப்படுத்திய ஒரு உன்னத ஒரு நண்பரை இழந்து விட்டேன். அதனால எங்களது தமிழக நாட்டுப்புற இசைக்கலை பெருமன்றம் சார்பிலும் புதுக்கோட்டை கலைஞர்கள் அத்தனை கலைஞர்கள் சார்பிலும் நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, எங்களை அற்புதமாக இந்த நிகழ்வுக்கு இங்கு வருகின்றிருக்கின்ற அத்தனை நல்லதுங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. என்றும் உங்கள் அன்பின் மகிழ்வில் கலை வளர்மணி இசையரசு. நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய நாடக கலா ரசிக பொதுமக்களே அனைவருக்கும் இன்றைய நமது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஒன்றியத்தில் அஞ்சூர் நாடு என்று போற்றப்படும் ஏனாதி சுக்கையம்பட்டியில் பிறந்து தமிழகம் எங்கும் வெற்றி முரசு கொட்டி வரைந்து புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்துடைய தலைவராக பணியாற்றி 8 முறை தலைவராக இருந்து பணியாற்றி இன்றும் உலகத் தமிழர்களின் வாழ்விலே படுத்துக்கிட்டு ஜெயித்தது திரையுலகத்தின் அன்பு ஐயா எம்ஜிஆர் என்றால், இன்று கலை உலகத்தினுடைய அன்பு அப்பா இசையரசன் அவர்கள். அப்படிப்பட்ட அவர்கள் இன்று இயற்கை எய்திவிட்டார். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் உள்ள இறைவனையும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் சார்பாகவும் இந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.